உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
புரட்சித்தலைவி முன்னாள் முதலமைச்சர் கழக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி சார்பில் மாபெரும் இரத்ததான முகாம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி சென்னை எருக்கஞ்சேரியில் தனியார் திருமண மண்டபத்தில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் இரத்ததான முகாமில் பங்கேற்று குருதி தானம் செய்தனர். இந்நிகழ்வில் தலைவர் தமிழ்நாடு நுகர்வோர் கூட்டுறவு இணையும் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் தலைமையிலும் கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் என் ஆர் சிவபதி அவர்கள் நிகழ்ச்சியை துவக்கி வைத்து குருதி தானம் செய்தவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் பெண்களுக்கு தையல் எந்திரம் மற்றும் நலத்திட்டங்களாக பிளாஸ்டிக் டப்புகள் வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட பிற அணி செயலாளர், பெரம்பூர் பகுதி கழக நிர்வாகிகள், ஆர் கே நகர் பகுதி கழக நிர்வாகிகள், பெரம்பூர் வட்ட கழக செயலாளர், ஆர் கே நகர் வட்ட கழக செயலாளர், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் என பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியை எம்ஜிஆர் இளைஞர் அணி மாவட்ட செயலாளர் டேனியல் சச்சின்மணி, மாவட்ட இணை செயலாளர் எம்ஜிஆர் இளைஞரணி வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்டம் ஆர் கே நகர் சுப்ரசாத் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அன்னமிட்டு அன்பு காட்டி அரவணைத்து செல்லுவதில் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பாசத்தோடு மக்களையே நேசிப்பதில் சிறந்தவர் அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நாட்டுயர்வே நல்லதென நாளெல்லாம் பாடுபடும் நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். நல்ல மனம் கொண்டவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வறட்சியிலும் மக்களின் வீட்டுக்கே தேடி வந்து வாட்டத்தையே போக்கியவர் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வரலாறு போற்று வண்ணம் உழவர்க்கு சோறு போட்டு வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். வசந்தத்தை தந்தவரும் அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா.